கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு வந்து நம்ம சில wrestling news and update and ரூமர்ஸை தான் நம்ம இன்னைக்கு முழுசாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டேய், உனக்கு வேறு வேலையே இல்லையாடா? எப்போ பார்த்தாலும் ஒன்று வீடியோவாக லேட்டாக போடுற, இல்லைன்னா ச ரெண்டு நாளைக்கு ஒருக்கா போடுற. இப்படி இருந்து என்ன எப்படிற உன் சேனல் புதுசாகன்னு சொல்கிறது எனக்கு காதுக்கு கேட்குது. ஸோ நான் எல்லா வீடியோலுமே சொல்லியிருக்கேன், சில வீடியோஸ் எல்லாம் லேட்டாக வர்றதுக்கெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதுதான், அதாவது நான் இப்போ காலேஜ் தான் கைஸ் படிச்சுட்ருக்கேன். அதை நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிடுங்க. அதாவது நான் காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிச்சுட்ருக்கேன். இப்போ செமஸ்டர் வேறு வருது பார்த்தீங்களா? அதனால வந்து நிறைய அசைன்மெண்ட்ஸ் எல்லாம் ஒர்க்கெல்லாம் இருக்குது. அதனால தான் அதை எழுதாததுனால தான் என்னால் ரெண்டு நாளாக வீடியோ போட முடியல. இந்த ரெண்டு நாள் வீடியோஸில் கூட நிறையா அப்டேட் நியூஸ் எல்லாம் வந்துடுச்சு இருந்துச்சு. ஆனால் வந்து அன்னைக்கு நான் போட முடியாதனால இப்போ வந்து நான் அதெல்லாம் டெலீட் பண்ணிட்டேன். எதுக்குன்னா எஸ் தமிழ் நிறைய யூடியூபர்ஸ் வந்து அந்த அப்டேட்ஸ் எல்லாம் போட்டுட்டாங்க. ஸோ மறுபடியும் நான் ரெண்டு நாளாக கழித்து ஆமாம் அந்த அப்டேட்டை மறுபடியும் போட்டேன்னா சத்தியமாக உங்களுக்கு பிடிக்காது. அது மட்டும் இல்லை, அது உங்களுக்கு தேவைப்படாது. ஏன்னா அந்த அப்டேட்லாம் நிறைய பேர் சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நான் இப்போ போட முடியாது. நானே நிறைய அப்டேட்ஸை கேதர் பண்ணி வச்சு கடைசியில் அதை டெலீட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஏன்னா நான் பிஸியாக இருக்கேன். அசைன்மெண்ட்டை நம்ம ஏன்னா ஒழுங்காக படிக்க மாட்டோம். அதனால் இந்த அசைன்மெண்ட்டில் அவங்க போடுற அந்த அஞ்சு மார்க்குக்காண்டி தான் நம்ம இருந்து எழுத வேண்டியிருக்கு. ஸோ இப்போ நான் ஓரளவு அசைன்மெண்ட்டை கிளியர் பண்ணிட்டேன். அதனால் இப்போ இன்றைக்கி நான் இருந்த இந்த வீடியோ இன்றைக்கி நான் போடுறது வீடியோ போடுறதுக்கு இப்போ நல்ல நேரத்தில் பார்த்து ஒரு அப்டேட்டும் பெரிய லெவலில் இல்லை. இருந்தாலும் சில அப்டேட்ஸ் அண்ட் நியூஸ் ரூமர்ஸ் எல்லாம் சில விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணோம். நாளைக்கும் நாளை கழிச்சும் நான் கண்டிப்பாக வீடியோ ரெண்டு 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 மூணு வீடியோஸ் வந்துடும் நாளை. ஏன்னா நாளைக்கும் நாளை கழிச்சும் வந்து எனக்கு காலேஜு எல்லாம் பார்த்தீங்கன்னா காலேஜ் கிடையாது, லீவு தான். ஸோ அதனால் வந்து நாளைக்கும் நாளை கழிச்சும் கண்டினியூஸாக வீடியோஸு அப்டேட்ஸு எதெல்லாம் வந்துச்சோ அதெல்லாம் போட்டுருவேன். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க. ஸோ உங்கள்கிட்ட எல்லாத்தையும் நான் சாரி கேட்டுக்கிட்டேன். நான் காலேஜ் படிக்கிறது நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும். நான் பல வீடியோலாம் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நான் வீடியோ போடாமல் இருக்கிறது ஏதோ உங்களை ஏமாத்துகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ கவலைப்படாதீங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸை போடுறேன். கவலைப்படாதீங்க, நாளைக்கு நாளை கழிச்செல்லாம் கண்டினியூவாக வீடியோஸ் இருக்குது. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருக்கீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ஆலில் போட்டுவைங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, ஆனால் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ஆல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் ஆன் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஃபஸ்ட் நியூஸ் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஹெட்டிங்காகவே கொடுத்துக்கிட்டேன். அதாவது வின்ஸ் மெக்மேனை பார்த்து காப்பி எடுத்தே டோனிக்கா, அந்த மாதிரியான ஒரு நியூஸ் தான். ஸோ எஸ், நடந்து முடிஞ்ச ஒரு ஏடபிள்யூ ஷோவில் வந்து நம்ம வின்ஸும் பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூயில் அவர் வியூஸுக்காண்டியும் அவருக்கு பணத்துக்காக சக ரெஸ்லர்ஸ்டெல்லாம் அடி வாங்கின தருணங்கள்லாம் நம்மளுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பிளானை பார்த்தீங்கன்னா இப்போ டோனிக்கான்னு பார்த்தீங்கன்னா வியூஸுக்காக இன்னைக்கு ஏடபிள்யூ ஷோவில் ஒன்று நடந்திருக்கும். ஸோ ஏடபிள்யூ ஷோவை செக்மெண்ட்டை யாராவது பார்க்கலான்னா இது இது யூடியூப்பில் அதை டைப் பண்ணி பாருங்கள்.
ஸோ அடுத்தபடியே நம்மளோட ஜேக்கப் ஃபாட்டோவை பற்றி தான். அதாவது நம்ம ஜேக்கப் ஃபாட்டோ ஆல்ரெடி சில அப்டேட்ஸ் எல்லாம் வந்துருந்துச்சு. நம்மளோட டபிள்யூ டபிள்யூ அஃபிஷியலாக வந்து ஜேக்கப் ஃபாட்டோவை சைன் பண்ணி கம்பெனியில் எடுத்துட்டாங்க நீ. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு நியூஸ் வந்து கசிஞ்சிருக்கு வெளியே. அதாவது இந்த வாரம் நடக்கக்கூடிய ஃப்ரைடே நைட் ஸ்மாக் டவுன்லேருந்து நம்மளோட ஜேக்கப் ஃபாட்டு வந்து அவரோட ஃபஸ்ட்டு டபிள்யூ டபிள்யூ டெபியூட்டை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியூஸ் இருக்குது. ஸோ ஸ்மாக் டவுன் பார்க்குறவங்க எல்லோரும் கொஞ்சம் விழிப்பாக இருந்துடுங்க. ஏன்னா நம்மளோட ஜேக்கப் ஃபாட்டு, அதாவது இனிமேல் பிளட் லைனில் அடுத்த கலவரத்தை உண்டாக்க ஒருத்தர் வந்து விட்டார் என அறியுங்கள், அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்க போகுது. ஸோ இது கன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் உறுதி கிடையாது, பட் கொஞ்சம் எதிர்பார்த்துக்கிடுங்க. ஸோ அடுத்ததாக நம்மளோட பெக்கி லிஞ்சை பற்றி தான். அதாவது இந்த வாரம் நடந்த ராவில் பார்த்தீங்கன்னா நம்ம பெக்கி லிஞ்சு வந்து நியூ டபிள்யூ டபிள்யூ வேர்ல்டு ஹெவி சாம்பியனாக இருப்பாங்க உமன்ஸ் டிவிஷனில். ஸோ இது வந்து எனக்கு பர்சனலாக பிடிக்கல. உங்கள் எத் எத்தனை பேர்த்துக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பண்ணுவாங்க. ஏன் எனக்கு பிடிக்கல அப்படின்னா, பெக்கி லிஞ்ச் வந்து ஒரு நல்ல திறமையானவங்க தான், ரெசல்மேனியா மெயின் ஈவெண்ட்லாம் பண்ணவங்க தான். ஆனால் இதுக்கு முன்ன பார்த்தீங்கன்னா அந்த பெல்ட் வச்சுருந்தது யாருன்னா நம்மளோட ரியா ரிப்ளே. ரியா ரிப்ளே அந்த சாம்பியன்ஷிப்பை உண்மையில பயங்கரமாக டாமினேட்டாக வச்சுருந்தாங்க. அந்த சாம்பியன்ஷிப்பை வந்து ஒரு மெயின் ஈவெண்ட் லெவலில் சூப்பராகவே வச்சுருந்தாங்க. பட் அவங்களுக்கான இன்ஜுரியின் காரணமாக அதை பார்த்தீங்கன்னா வெக்கேட் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு டபிள்யூ டபிள்யூ பண்ண தப்பே இதை வந்து ஒரு பேட்டில் ராயல் முறையில் அந்த சாம்பியன்ஷிப்பை கொண்டு போட்டது தான். ஏன்னா அதுக்கான ஒரு டோர்னமெண்ட் நடத்தி அது ரெசல்மேனியா பேக்லஸில் அது ஒரு மேட்சாக வச்சு அதில் யாரும் வின்னராக இருக்கலாம்னு பார்த்துருக்கலாம். பட் அது டபிள்யூ டபிள்யூ பண்ணாமல் சாதாரண ஒரு ரா மே இதுலேயே பண்ணி ஒரு சாம்பியன் ஆகிருக்காங்க. அதாவது அந்த சாம்பியனை ரியா பெக்கி லிஞ்ச் ஜெயிச்சது என்ன பர்சனலாக பிடிக்கல. அதுக்கான காரணம் என்னென்னா, பெக்கி லிஞ்ச் ஆல்ரெடி சாதிக்க வேண்டியது நிறைய சாதிச்சுட்டாங்க. நிறைய சாம்பியன்ஷிப் எல்லாம் ஜெயிச்சு போய் ரெசல்மேனியா மெயின் ஈவெண்ட் வரைக்கும் போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க. பட் இதில் வந்து ஏன்னா பர்சனலாக யார் ஜெயிச்சிருக்கலாம்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய லிவ் மார்கன் ஜெயிச்சிருக்கலாம். அதாவது ஏன்னா ரியா ரிப்ளைக்கும் லிவ் மார்கனுக்கும் தான் இப்போ ஃபியூடு போயிட்டுருக்கு. ஸோ அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறது விதமாகவும் ஸ்டோரி லைன் காரணமாகவும் லீ லிவ் மார்கன்ட்ட இந்த சாம்பியன்ஷிப் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி நான் விரும்பினேன். பட்டு எல்லாம் சாதிச்ச பெக்கிக்கான ஒரு பெக்கிக்கிட்டே கொடுத்துருக்காங்க. அதுக்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்குது. அது என்ன அரசியல்னா, நம்மளோட பெக்கி லெஞ்சியோட கான்ட்ராக்ட் வந்து சில மாதங்களில் முடியுது அப்படிங்கிற மாதிரி நம்ம இதுக்கு முன்ன போட்ட வீடியோவில் பார்த்துருந்தோம். ஸோ பெக்கி லிஞ்ச் வந்து அவங்களோட கான்ட்ராக்டை ரீசைன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவும் இதுதான் இந்த மாதிரியான ஒரு டிசிஷனை டபிள்யூ டபிள்யூ எடுத்திருக்காங்க. ஏன் பெக்கி விட்டா வேறு ஆளே இல்லையானா, நிறைய ரெஸ்லர்ஸ் வந்து இன்ஜுரியின் காரணமாக டபிள்யூ டபிள்யூ விட்டு ரெஸ்டில் இருக்காங்க. லைக் ரோமன் ரெயின்ஸ், அதுக்கப்புறம் நிறைய ரெஸ்லர் ரியா ரிப்ளை, இந்த மாதிரி உமன் டிவிஷன், ஜென்ஸ் டிவிஷனில் நிறைய பேருக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு. இந்த மாதிரியான சில காரணத்துக்காக தான் பெக்கி கிட்ட இந்த டைட்டிலை கொடுத்துருக்காங்க. பர்சனலாக இது அவங்களுக்கு டிசர்வான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக இது அவங்களுக்கு டிசர்வ் கிடையாது. எனக்கு தெரிய பொறுத்த வரைக்கும் இந்த நயா ஜாக்ஸ் அப்படி இல்லைன்னா லிவ் மார்கன் தான் ஜெயிச்சிருக்கணும். ஸோ டபிள்யூ டபிள்யூ அது மிஸ் பண்ணிட்டாங்க. மெயினாக இதை ராயல் ரம்பிளில் போட்டது மிகப்பெரிய ஒரு தவறான விஷயம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட். அடுத்தபடியாக நம்மளோட டம் டம் டாமினிக் மிஸ்டீரியோ பற்றி தான். அது இல்லாமல் இதுக்கும் போ முந்தின வீடியோவில் சொல்லியிருந்தா நம்ம டபிள்யூ டபிள்யூ மேலே யாரோட கண்ணு பட்டுச்சுன்னு தெரில, எல்லா ரெஸ்லர்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜுரி ஆகிட்டு இருக்கு இன்ஜுரி அப்படின்னு. ஸோ இப்போ பார்வை பார்க்க பார்த்தாச்சுன்னா நம்மளோட ஜட்ஜ்மெண்ட் டேக்கு மேலே யாருக்கா கண்ணு பட்டுச்சுன்னு தெரில, ஜட்ஜ்மெண்ட்டே பிரிகிற மாதிரியான செக்மெண்ட் வருது. அது போக அந்த டீமுக்கே லீடராக இருந்தால் ரியா ரிப்ளே வந்து ஃப்ளைக்கு இன்ஜுரி ஆயிடுது. அது போக இப்போ டாமினிக் மிஸ்டீரியோக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ லெஜிஸ்டிமேட் இன்ஜுரி அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த இன்ஜுரி வந்து ரொம்ப மேஜர் லெவல்லலாம் கிடையாது, சும்மா ஒரு சின்ன இன்ஜுரி தான். பட் இன்ஜுரி இன்ஜுரி தானே. நம்மளோட ரியா ரிப்ளே தொடர்ந்து இப்பொழுது நம்மளோட டாமினிக் மிஸ்டீரிக்கும் இன்ஜுரி ஆயிடுச்சு. பார்ப்போம் கூடிய சீக்கிரத்தில் டாமினிக் மிஸ்டீரியோ ரிட்டர்ன் இந்த அவரோட இன்ஜுரி கிளியர் ஆகணும்னு சொல்லி. நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபின் பலாரை பற்றி தான். ஸோ ஃபின் பலர் வந்து அவரோட கான்ட்ராக்ட் முடிகிற லெவலில் இருந்த நிலையில் இப்போ நம்மளா ஃபின் பலர் வந்து அவரோட கான்ட்ராக்டை ரீசன் பண்ணியிருக்காரு. அது அவர் வந்து நிறைய வெப்சைட்லேயும் சரி, அவரோட யூடியூப் இந்த ட்விட்டர்லையும் சரி அவர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் வந்து அவரோட கான்ட்ராக்ட் எப்படின்னா சில ஒரு மல்டிபிள் கா இயர்ஸ் கான்ட்ராக்ட் அந்த மாதிரி, அது ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு சேர்த்து அந்த மாதிரி கான்ட்ராக்ட் போட்டிருக்காரு. ஸோ இந்த விஷயத்தில் நம்ம ஃபின் பலரை பாராட்டி ஆகணும். ஏன்னா ஃபின் பலர் இப்போ ஒரு சின்ன ரொம்ப ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாமல் இருக்கார். ஆனால் ஆப்பர்ச்சுனிட்டி சில பேருக்கு கிடைக்கிற கிடைக்கக்கூடியவங்களுக்கும் சரி, அவங்க வந்து இந்த கான்ட்ராக்டை வந்து ரீசன் பண்ணதுக்கு டபிள்யூ டபிள்யூ ரொம்ப பிடிச்சி பிடிச்சி காமிக்கிறாங்க. நான் யாரை சொல்கிறேன்னு புரியுது. எஸ், நம்ம ட்ரூ மைக்கின்டேர் அண்டு பெக்கி லிஞ்ச் அவங்க கூட இந்த மாதிரியான விஷயம் பண்ணுறாரு. ஆனால் நம்மளோட ஃபின் பேலருக்கு வந்து அந்த வாய்ப்பு எதுவும் பெருசாக கிடைக்கிட்டாலும் thank you. ஏன்னா வந்து பத்து வருஷத்துக்கு டபிள்யூ டபிள்யூ வந்து அதாவது பத்து வருஷத்துக்கு மேலே அவர் கம்பெனியில் வச்சுறதுக்கு ஃபின் பேலர் வந்து டபிள்யூ டபிள்யூக்கு thanks பண்ணியிருக்காரு. அதுவும் அவர் கான்ட்ராக்டை ரீசைன் பண்ணதை பற்றி ரொம்ப சந்தோஷமாகவே அவரோட எக்ஸ் தளத்தில் பார்த்தீங்கன்னா பகிர்ந்திருக்காரு. உண்மையிலே இந்த விஷயத்தில் நம்ம வந்து ஃபின் பலராக பாராட்டி ஆகணும். ஸோ I hope அதாவது நம்மளோட ஃபின் பலர் வந்து கூடிய சீக்கிரத்தில் ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரணும். ஆனால் டபிள்யூ டபிள்யூ அவரை இப்போ கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணி அதாவது அவருக்கான சில வாய்ப்புகளை வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில நியூஸ் இருக்குது. நான் இதுக்கு முன்னே போட்ட வீடியோலேயே வந்து அவர் ஒரு லைவ் ஈவெண்ட்டில் பார்த்த ஒரு மேட்ச்சில் ஃபேஸ் டென் மாதிரியான ஒரு சில காரியங்களை பண்ணியிருப்பாருன்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இந்த மாதிரிலாம் பார்க்க நேரம் ஜட்ஜ்மெண்ட்டே உடைய போகுது. இந்த மாதிரியான சூழ்நிலையில் யாருக்கு நல்லது நடக்க போகுதோ இல்லையோ அவங்க டீமில், ஆனால் ஃபின் பலருக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது அப்படிங்கிற மாதிரியா சில அப்டேட்ஸ் ரூமர்ஸ் எல்லாம் இருக்குது. அப்படியே நம்மளோட பரன் கார்பின் வந்து அதாவது இது ஒரு ரூமர் நியூஸ் தான். அதாவது நம்மளோட பரன் கார்பின் வந்து இந்த வாரம் நடக்கக்கூடிய ஸ்மாக் டவுனில் டிராஃப்ட் நடக்க போகுது. அதில் வந்து நம்ம பரன் கார்பினை இன்டர்ட் பண்ணி அவரை வந்து மெயின் ராஸ்டருக்கு எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன ரூமர்ஸ் வந்திருக்கு. அடுத்தபடியாக டபிள்யூ டபிள்யூ ரோமன் ரெயின்ஸ் ரசிகர்களை எல்லாரும் வந்து ஒரு எல்லாத்துக்கும் ஒரு ஹாப்பி நியூஸ். அதாவது நம்மளுடைய டபிள்யூ டபிள்யூ வந்து அஃபிஷியலாக ரோமன் ரெயின்ஸை வந்து இந்த வாரம் நடக்கக்கூடிய ஸ்மாக் டவுனில் டிராஃப்டில் இன்டக்ட் பண்ண போகிறதாட்டு ஒரு அஃபிஷியலான ஒரு நியூஸ் கிடச்சிருக்கு. மற்றபடி இது ஒரு பொதுவான நியூஸு தான். அதாவது நம்மளோட டேமன் பிரீஸ்டும் கோடி ரோட்ஸ் வந்து அவங்க வேர்ல்டு சாம்பியன்ஷிப் சாம்பியன்ஸாக ஆனப்புறம் அவங்க வந்து எந்தெந்த பிராண்டில் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன குழப்பம் இருந்துச்சு. ஸோ இது இப்போ வந்து ஒரு கன்ஃபார்ம் நியூஸாக கிடச்சிருக்கு. அதாவது டேமன் பிரீஸ்ட் வந்து ராலையும் கோடி ரோட்ஸ் வந்து ஸ்மாக் டவுன்லேயும் தான் இருக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அஃபிஷியலான ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அடுத்தபடியாக வந்து நம்மளோட ஷீல்டு, நம்ம டபிள்யூ டபிள்யூல எத்தனை இந்த ரெஸ்லர் எந்த ரெக்கார்டு வச்சிருக்காரு, அதுக்கடுத்து அப்படியே ஒவ்வொரு ரெக்கார்டை நம்ம பார்ப்போம். ஆனால் நம்மளோட ஷீல்டு ஃபேன்ஸுக்கு வந்து இது ஒரு பிக்கெஸ்டான ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் தான். அது என்னதுன்னா ஒரு சந்தோஷமான விஷயம், அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ரெக்கார்டு, அதாவது அந்த அவங்க ஷீல்டில் இருக்கக்கூடிய மூணு வரை என்னென்ன ரெக்கார்டு வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்கணுன்னா, ரோமன் ரெயின்ஸ் ஃபோ ஃபோர் வந்து fourth longest reigning W W champion of all time அப்படிங்கிற மாதிரியான ரெக்கார்டையும், நம்மளோட ஜான் மோக்ஸி அதாவது டீன் ஆம்ப்ரோஸ் வந்து the only wrestler to win world title in W W E and A E W N J P W, அதாவது ஜான் மோக்ஸ்லி ஒரு மூணு கம்பெனியில் உள்ள வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்ச ஒரு பெருமையும், செத் ரோலின்ஸ் வந்து longest reigning W W world heavyweight champion அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது ஷீல்டு ஃபேன்ஸுகளே தெரிஞ்சுக்கிடுங்க உங்களுடைய மெம்பர்ஸ் வந்து எந்த மாதிரியான ஒரு ரெக்கார்டாக வச்சுருக்காங்கன்னு சொல்லி. அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட அண்டர்டேக்கர் வந்து நியூ கான்ட்ராக்டை சைன் பண்ணியிருக்கு. எப்பா அந்த மனுஷன் தான் ரிட்டையர்ட் ஆகி நாலு வருஷம் ஆகுதே, இப்போ இனியும் என்னத்த கான்ட்ராக்டை சைன் பண்ணுறாருன்னா, ஸோ க பதறாங்க. அதாவது லெஜண்ட்ஸுக்குன்னு சொல்லி தனி கான்ட்ராக்ட் கொடுப்பாங்க. அதாவது அவங்க ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறமா சொல்லி மற்ற கம்பெனியில் போய் எந்த ஒரு ப்ரொமோஷனும் சரி எந்த ஒரு ஆக்டிவிட்டிலையும் அவங்க இருக்காமல் அவங்க கம்பெனிக்கு தேவைப்படும் நேரம் ஏதாவது ஒரு ப்ரோமோ, அதாவது இப்போ ரசல்மேனியாவில் ஒரு மூமெண்ட் பார்த்தோம்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு அர்ஜென்ட் நியூஸ்க்கு இந்த மாதிரி அண்டர்டேக்கர் இந்த மாதிரி ஃபேமஸ் சூப்பர் ஸ்டார் யாராவது வரணும்னு சொன்னால் இந்த மாதிரியான ஒரு கான்ட்ராக்ட் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு கான்ட்ராக்டை வந்து இப்போ அண்டர்டேக்கர் சைன் பண்ணாதாட்டு ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ அடுத்தபடியாக ஜெஃப் ஜாரட் அவரை வந்துட்டீங்கன்னா உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அந்த மனுஷன் இப்போ ஒரு சின்ன விஷயத்தை ரிவீல் பண்ணியிருக்காரு. அதாவது ஏடபிள்யூவில் இதுக்கு முன்னே நடந்த ஒரு மேட்ச், அதாவது டேனியல் பிரையனுக்கும் இன்னொரு ஏடபிள்யூ ஸ்டார் பேர் என்ன சரியா தெரியல, அந்த அவருக்கும் இப்போ ஒரு மேட்ச் நடந்துச்சு. அந்த மேட்ச் உண்மையில ஒரு அல்டிமேட் லெவலில் இருந்துச்சு. அதில் நம்மளோட டேனியல் பிரையனுக்கு வேறு ஒரு இன்ஜுரி இருக்கும். ஸோ அந்த மேட்ச் உண்மையில வேறு லெவலில் இருக்கும். அந்த மேட்ச்சை நம்ம டபிள்யூ டபிள்யூல கூட பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் அந்த அந்த அதை தான் அவரும் சொல்லியிருக்காரு. அதாவது இந்த மேட்ச் வந்து ஒரு மேலே ஒரு நல்ல மேட்சாக இருந்துச்சு, ஆனால் இந்த மேட்சுக்கான ரீமேட்சை இன்னும் எனக்கு பார்க்கணும், ஆனால் அதுக்காக என்னால் வெயிட் பண்ண முடியல, அந்தளவுக்கு ஒரு ஒண்டர்ஃபுல் மேட்சாக இருந்து இருந்துச்சு. அந்த மாதிரியான ஒரு விஷயத்த அவர் போட்டிருக்காரு. உண்மையிலே நல்லா இருந்துச்சு. ஆனால் ஏடபிள்யூ ஒரு விஷயத்தில் நான் பாராட்டணும், மேட்ச் வைஸில் பாராட்டலாம், மற்றபடி ஒரு மண்ணம் கிடையாது, எல்லாம் அப்படி தான். இன்னைக்கான வீடியோ அவ்வளோதான்.
எஸ், I hope இந்த வீடியோவில் பெரிய லெவலில் எந்த ஒரு அப்டேட்டும் இருக்குது. எஸ், காரணம் என்னென்னா நேற்றைக்கெல்லாம் ஒரு நல்ல நல்ல அப்டேட்லாம் இருந்து, ஆனால் இன்னைக்கு இல்லை. அதுக்கான காரணம் வந்து எஸ் அசைன்மெண்ட் தான். பட் இன்னைக்கு நான் ரெக்கார்ட் பண்ணாத மட்டும் பார்த்து எந்த ஒரு பெரிய அப்டேட்டும் வரல. இது வரைக்கும் வந்த சில நியூஸும் சில விஷயங்களையும் ஒரு சின்ன அப்டேட்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்காங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. Thank you.